மேடம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் உத்தரப்பிரதேச சேர்ந்த அதுல் சுபாஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி ஊழியர் மனைவியோட டார்ச்சர் தாங்க முடியுமா அதாவது இந்த வரதட்சணை கொடுமை டார்ச்சர் தாங்க முடியாமல் இருபத்தி நான்கு பக்கத்துக்கு கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கார் தற்கொலை பண்ணிட்டு இறந்துருக்கார் அதற்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பேசப்படுது அவர் வந்து பெங்களூரில் வேலை செய்கிறாரு உத்தரப்பிரதேசில் இருக்க கான்பூர் அவரோட ஏரியா இருந்து இவங்க வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு கேஸ் போட்டு அதாவது இவர்கிட்ட இருந்து அப்பப்போ மூணு லட்சம் கூட நாலு லட்சம் கூட அஞ்சு லட்சம் கூடுன்னு பணத்தை பறிக்கிறது அவர் ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால் கொடுக்க முடியாதுங்கிறப்போ இவங்க மேல மாசத்துக்கு ஒரு கேஸு ஒரு கேஸ வந்தால் மறுபடியும் ஒரு கேஸு இப்படி போட்டு போட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட கேஸுகளை போட்டு போட்டு அவரை அலைய விட்டு மன உளைச்சலாக்கி அவரை ஒரு தற்கொலை ரேஞ்சுக்கு தள்ளிட்டாங்க இதை எப்படி பாக்குறீங்க இது வந்து அதுல் சுபாஷ்க்கு மட்டும் நடந்த சம்பவமா இதை பார்க்க முடியாது இது நிறைய ஆண்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு அதாவது பெண்களுக்கு சாதகமான சட்டங்கள் வந்து பெண்கள் இப்போ என்னன்னா தவறான பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது கணவர்களுக்கு வந்து கணவர் வந்து கொடுமைப்படுத்துறாங்க வந்து டொமஸ்டிக் வயலன்ஸில் இருக்கும் அப்படின்னு நிறைய பெண்களுக்கு சாதகமான சட்டம் நம்ம நாட்டில் இருந்தால் கூட இப்போ அதை பெண்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தனக்கு கணவனை பிடிக்கலை அப்படின்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு மே மெரிட்டல் லைஃப்பில் வெளியில் வரணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த சட்டத்தை தனக்கு தவறாக பயன்படுத்திக்கிட்டு கணவர் நல்லா சம்பாதிக்கிற கூடிய கணவனாக இருந்தால் அவங்ககிட்டேருந்து ஜீவனாம்சம்ன்ற பேரில் நிறைய கொடுமைகள் இது மாதிரி அடுத்தடுத்தது சட்டங்கள் என்னென்ன இருக்கோ அதை எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து டோட்டலா லாக் பண்றது பணம் கேட்டு டார்ச்சர் பண்றது குழந்தைகளை வச்சுக்கிட்டு நான் கொடுக்க மாட்டேன் காமிக்க மாட்டேன் உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் வந்து காமிக்க மாட்டேன் உங்கள் டோட்டல் ஃபேமிலி எனக்கு வேணாம் அப்படின்னு அவங்கள வந்து எமோஷனலி வீக் ஆக்கிறது இது மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து அதில் சுபாஸ் மட்டும் நடக்கலை நிறைய பேருக்கு ஆண்களுக்கு நடந்துகிட்ருக்கு இது வந்து அதுல் மூலமாக வெளியில் வந்திருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஆலோசனைக்கு வரக்கூடிய நிறைய ஆண்கள் கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவியே என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்றத இன்னைக்கு தான் விஷயங்களை வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடிலாம் வந்து பெண்களுக்கு தான் இந்த கொடுமை நடக்குது பெண்கள் தான் வந்து மெரிட்டல் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்காக சட்டம் நிறைய கொண்டு வந்தாங்க ஆனால் சட்டம் பெண்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட இப்போ ஆண்களுமே அதனால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க பெண்கள் அதை தவறாக உபயோகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆண்கள்கிட்ட அந்த கொடுமைகள் இல்லைனா கூட திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டு அந்த வாழ்க்கை செட் ஆகலை அப்படின்னா மியூச்சுவலாக பிரிகிறது அந்த க ஆணுக்கும் ஒரு கஷ்டம் கொடுக்காமல் பிரிகிறதுன்னு இல்லாமல் இன்னும் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா மேலும் மேலும் இல்லாத அவர்கள் செய்யாத தவறுகளையும் அவங்க செஞ்சதா சொல்லி மேலும் மேலும் பணம் கேட்டு துன்புறுத்துறாங்க இது நிறைய ஆண்கள் இன்னைக்கு அதுவும் முக்கியமாக நல்ல சம்பாத்தியத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க இப்ப அதுல சுபாஷோடைய நிலைமையும் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஒரு ஊதியத்துல இருந்ததுனால எவ்வளோ அவரால் முடியுமோ கொடுத்துருக்காரு செஞ்சிருக்காரு ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு போய் அதை அதை தாண்டி அவராலையே அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காருன்னு தான் அந்த இடத்துல சொல்லணும் ஏன்னா அவர் வந்து இது ஒரு தூண்டுதல் அதாவது தற்கொலைக்கு தூண்ட வச்சுருக்காங்க ஒரு முடியாத ஸ்டேஜில் தான் அவர் இறந்து போயிருக்காரு ஸோ ஒரு மணி நேரம் வீடியோ வெளியிட்டிருக்காரு நாற்பது பக்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்போ எந்த அளவுக்கு மனதளவில் அவர் பாதிக்கப்பட்டு ஒரு தைரியமாக இருந்த ஆண் தான் அவர் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு வேற வழியே இல்லைன்ற சூழ்நிலையில இந்த முடிவு எடுத்திருக்காரு ஏன்னா சட்டமும் அந்த நீதிபதி கூட ஜஸ்டி கூட என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அது மாதிரி கேக்கும் பொழுது சிரிச்சிருக்காரு வந்து நீங்க வந்து இது கொடுத்து தான் ஆகணும் இது வந்து ஆண்களுக்கான சட்டம் இப்படி இருக்கு நீங்க எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதரவா இந்த கேஸ நாங்க முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட பண்ணிருக்காங்க சோ டோட்டலா என்னன்னா இது இப்ப நம்ம எல்லாருமே சமுதாயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு மட்டும் இந்த கொடுமைகள் இழைக்கப்படலை ஆண்களுக்குமே இந்த கொடுமைகள் நடந்துட்டுருக்கு இதில் அதுல் சுபாஷ் மட்டும் கிடையாது நிறைய ஆண்கள் இன்னும் வெளியில் சொல்லலை அந்த பிரச்சனைகள் வெளியில் வரலைன்னே சொல்லுவேன் ஆனால் எனக்கு ஆலோசனை வரக்கூடிய ஆண்கள்கிட்ட நான் நிறைய சம்பவங்கள் இது மாதிரி அதாவது மனைவியுடைய குடும்பமும் சேர்ந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க பணம் கேட்டு துன்புறுத்துகிறாங்க

இல்லை ஆண்களுக்கு பா அதாவது பெண்களுக்கு அதிகமாக நடக்குதுன்னு சொல்லிதான் இந்த சட்டம்லாம் நம்ம நாட்டில் கொண்டு வரப்பட்டது இப்போ ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களுக்கு இப்போ ஆண்கள் வந்து சம்பாத்தியத்துல இல்லை ஊதியம் இல்லாத ஒருவராக இருக்கார் அப்படின்னா இப்போ வந்து த தன்னுடைய வருமான சான்றிதழை கூட காமிச்சு கூட அவங்க வந்து எனக்கு நான் வந்து ஒரு ஊதியம் இல்லாமல் தினக்கூலியாக இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் சட்டத்தில் வந்து எதுவுமே அந்த ஆணை வந்து துன்புறுத்த போகிறதே கிடையாது ஆனால் ஒரு ஆண் நல்ல சம்பாத்தியத்தில் இருக்கான்ற பட்சத்தில் நீ வந்து உன்னுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் ஜீவனாம்சம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றத சட்டம் வலியுறுத்துது ஆமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேலும் வந்து அந்த அதுல் சுபாஷ்ங்கிறவரை பத்தி இவங்க எமோஷ்னல் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்துருக்காங்க இவர் கொடுத்த ப்ரெஷர்னால இவர் கொடுத்த அழுத்தத்தினால அப்படித்தான் அவங்க அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்தாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அதன் மூலமும் அவரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்காரு ஸோ ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா இவங்களோட மனைவி டார்ச்சர் தாங்க முடியாம வாழவே முடியாத சூழ்நிலையில அவங்க சூசைடுக்கு அட்டன் பண்ணி இறந்துன்னு போயிட்டாரு ஸோ இது வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து மனைவியை பாதிக்கிறது இல்லையே இல்ல அதுதான் சட்டம் முழுது முழுவதுமாக பெண்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு சாதகமா இருக்கிறது தான் இது ஒரு காரணம் பெண்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சாலும் அதை வந்து விசாரிக்காம பெண்களுக்கு சாதகமாகவே சட்டம் இருக்கு ஒரு பக்கம் ஆனால் ஆனா என்ன பண்றாங்க பெண்கள் இந்த மாதிரி சட்டம் இருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு தனக்கு சாதகமா அவங்க மேல என்னென்ன பழி போடலாம் அப்படின்றத பாக்குறாங்க முதல்ல வந்து அப்பா அம்மா அவருடைய அப்பா இறந்ததுக்கும் அவர்தான் காரணம் தன்னுடைய குழந்தையை கொடுக்க முடியாதுன்னு எமோஷ்னல் அபியூஸ் பண்ணுறாங்க அதாவது குழந்தைய பாசம் காட்டையோ இல்லை நீ வந்து தூக்கக்கூடாதுனோ பார்க்கக்கூடாதுனோ உன்னுடைய அப்பா அம்மா என்னுடைய குழந்தையை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு எமோஷ்னல் அபியூஸ் பண்ணுறாங்க இது முழுக்க முழுக்க காரணம் வந்து பெண்களுக்கு சட்டம் வலுவாக இருக்கக்கூடிய விஷயந்தான் காரணம் அதனால தான் அவரால் தன்னை நிரூபிக்க முடியல எவ்வளவோ விஷயங்கள் நான் காரணம் இல்லைன்னு சொன்னாலும் பெண் ஒரு வந்து ஒரு ஆண் மேல வந்து ஒரு கேஸ் கொடுக்கறான்றப்போ அதுக்கு ஆதாரம்ன்றத பெருசா பாக்கப்படுறது தான் இந்த இடத்துல அர்த்தம் ஆமா இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் பாக்குறது ஒரு காமத்தின் நிச்சயமாகவும் பாக்குறான் ஆனா அந்த பெண் வந்து அந்த ஆணை வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி பாக்குறதாவது நம்ம நிறைய நகைச்சியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் உண்மையில அந்த ஒரு கணவன் வந்து ஒரு மனைவிக்கு வந்து ஏடிஎம் தான் கண்ணுக்கு தெரியாது ஏன்னா இந்த கேஸ்லயும் தான் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எனக்கு வந்து ஜீவானம் வந்து ஒரு கோடி கேட்டாங்க அதை நான் கொடுக்க ஒத்துக்கிட்ட உடனே மறுபடியும் மூணு கோடி ரூபா கேட்குறாங்க இப்படியும் தொடர்ச்சியாக என்னை வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி பயன்படுத்துகிறாங்க அப்புறம் மன உளைச்சல் கொடுக்குறாங்க அதனால் தான் அந்தந்த தற்கொலை முடிவுக்கு போகிறேன் அப்படின்னு எண்பத்தோரு நிமிஷம் வீடியோவில் அவர் பதிவு பண்ணியிருக்கார் அதை எப்படி பார்க்குறீங்க இல்லை இப்போ ஒரு ஆண் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஆண் ஆண்கள் தான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற கல்ச்சரில் தான் நம்ம நாடு இருக்குது அப்படின்றப்போ ஒரு ஆண் நல்லா சம்பாதிக்கிறான்ற பட்சத்தில் அந்த ஆணை வந்து எப்படி பார்க்குறாங்க பெண்கள் பெண்களும் சரி அந்த குடும்பமும் சரி தான் எல்லா விதமான பொருளாதார செலவுகளும் தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க அப்போது அந்த பொருளாதார செலவுகளுக்காக மட்டுமே அந்த ஆணை ஆண்கிட்ட பேசுகிறாங்க அந்த ஆண்கிட்ட ஒரு உறவில் ஈடுபடுறாங்க ஸோ மனைவி குழந்தைகள் தன்னை சுத்திலும் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாமே என்னன்னா ஒரு ஏடிஎம் மிஷின் தான் தன்னை பார்க்கறாங்கன்றதுதான் இப்ப உள்ள ஆண்கள் புலம்பக்கூடிய கூடிய விஷயமாவும் இருக்கு அதே சமயம் பெண்கள் இன்னொரு ச விஷயம் என்ன எடுக்கிறாங்கன்னா நான் வீட்டுல இருக்கேன் நீ தானே வெளியில போற நான் வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறேன் அனைத்து வேலைகளையும் பார்த்துக்கிறேன் அதனால நீ வேலைக்கு போகிற இப்போ என் நான் வேலைக்கு போனால் தானே நான் சம்பாத்தியம் கொடுக்க முடியும் அப்போ நீ இந்த செலவுகள்லாம் நீந்தான் ஏற்றாகணும் அக்கா தங்கைகள் திருமணத்தை நீ தான் ஏற்றாகணும் பிள்ளைகளுடைய படிப்பு செலவை நீ தான் ஏற்றாகணும் எனக்கு தனிப்பட்ட செலவுகளுக்கும் நீ தான் கொடுக்கணும் அப்படின்றப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணு ஆணுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ரெஷரபுளாக ஃபீல் பண்ணுறாங்க முக்காவாசி ஆண்கள் வரவங்க ஆலோசனையில் சொல்லக்கூடிய விஷயம் நான் இவ்வளவோ குடும்பத்தில் என்னத்தை செஞ்சு என்ன பிரயோஜனம் என்னுடைய குடும்பம் என்ன ஒரு ஏடிஎம் மிஷினாக தான் பார்க்குறாங்க என்னை ஒரு பொருளாதார நோக்கத்தோட தான் என்னுடைய குடும்பம் பழகிற மாதிரி தான் எனக்கு நோக்கம் எனக்கு ஃபீல் ஆகுது பொருளாதாரத்தில் நான் கொஞ்சம் டவுன் ஆகிறேன் இல்லை நான் கொடுக்கல அப்படின்னா என்னுடைய குடும்பம் என்ன மதிக்கிறது இல்லை ஸோ ஒட்டுமொத்த சமுதாயமும் ஆண் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கான்னா அவன் பொருளாதாரத்துக்கு அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தானே எல்லா சுமையுமே அவன் தலையில தான் தூக்கி ஸோ அப்போ இந்த லேடி என்ன என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுல் சுபாஷுடைய மனைவி இவர் நல்லா சம்பாதிக்கிறாரே நமக்கு ஜீவனாம்சம் கொடுத்தா என்ன எவ்வளோ சுரண்ட முடியுமோ ஏன்னா அவர் நல்ல சம்பாத்தியத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு அவர் ஏதோ ஒரு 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 அண்ணாடங்காட்சி அவருக்கு எதுவுமே சம்பாத்தியம் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு தொந்தரவு படுத்தியிருக்கவே மாட்டாங்க ஸோ நல்ல சம்பாத்தியம் இருக்கு இவர்கிட்ட வாங்குற வரைக்கும் வாங்கணும் அதற்கு ஒரு யுக்தி தான் சட்டம் ஸோ சட்டத்துல பெண்களுக்கு எல்லாமே ஆதரவா இருக்கும் பொழுது ஏன் அதை நம்ம அடுத்தடுத்த கேஸ் போட்டு நம்ம இவ எவ்வளோ பறிக்க முடியுமோ அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் அதாவது அந்த பெண் அந்த பெண் சார்ந்த குடும்பம் எல்லாருமே இவரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி தற்கொலைக்கு தூண்டி இந்த வேலையை பண்ணியிருக்காங்க நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த மாதிரி மனைவி அந்த மாதிரி சூழ்நிலைகள் இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி பொய் வழக்குகளாக போட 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 நம்ம மன உளைச்சலுக்காக நிறைய ஆண்கள் அவர் மட்டும் இல்லாமல் நிறைய ஆண்கள் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டாங்க தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னு அவர் கோர்ட்ல சொல்லியிருக்காரு அதுக்கு எதிர்த்தரப்புல அவங்க மனைவி என்ன சொன்னாங்கன்னா நீ மட்டும் அப்ப எதுக்கு தற்கொலை பண்ண மாட்டேங்க எதுக்கு உயிரோட இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அதுக்குதான் அந்த ஜட்ஜ் ஐயா வந்து சிரிச்சிருக்காரு இப்ப இதை பார்க்கும் போது இவ்வளவு இல்லாத ஒரு பெண் இருப்பாளா அப்படிங்கிற ஒரு தன்மை எழுதில்லை கண்டிப்பாகவரக்கம் இல்லாத பெண் யோசிக்க வேணாம் இருக்காங்க ரீசன்ட் டேஸில் எனக்கு வந்து ஆலோசனைக்காக ஒரு கிளைண்ட்டு பெங்களூர்லேருந்து வந்தவர் கூட அவருடைய மனைவி என்னன்னா அதிகப்படியான போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க மேலும் மேலும் இவர்கிட்டேருந்து காசு சுரண்டாங்க இவர் ஒரு சாதாரண வேலையில் இருக்கார் ஒரு நார்மல் ஊதியத்தில் சம்பாரிச்சிட்ருக்காரு அவர் சொல்லக்கூடிய விஷயம் நான் இப்போ பணம் கொடுக்கறதை நிறுத்திட்டேன்னோன்ன அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு செலவுக்கு நான் பயன் பயனில்லை அப்படின்றதுனால என் மேலே இப்போ கேஸ் கொடுத்துருக்காங்க என்னுடைய மனைவி டிவோர்ஸ் கேட்டு ஜீவனாம்சம் கேட்டு கொடுத்துருக்காங்க என்ன பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தார் ஸோ அவருடைய சம்பாத்தியன்றது ரொம்ப மினிமல் சேல்ரி தான் ஸோ அதை நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா அவர் கூட நீங்கள் ஒரு இடத்துல வந்து உங்களுடைய விஓஒஓ உங்களுடைய ஏரியா சார்ந்த ஒரு க கவர்மெண்ட்டில் போயிட்டு ஒரு வருமான சான்றிதழ் யாரை பார்க்கணுமோ பார்த்து நீங்கள் ஒரு வருமான சான்றிதழ் வாங்கிட்டு கூட நீங்கள் ஒரு மினிமலான சேல்ரியில் இருக்கீங்க உங்களால் உங்களுக்கே செலவு பண்ணிக்கக்கூடிய அளவு வருமானத்தில் தான் இருக்கீங்க உங்களுக்கு சொத்து பத்துகள் கிடையாது அப்படின்னு ஒரு சர்ட்டிஃபிகேட்டை வாங்கிட்டு நீங்கள் ப்ரூஃப் பண்ணிங்க அப்படின்னா கோர்ட்டில் கண்டிப்பாக அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க உங்களுக்கான நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸோ பெண்கள் ஈவி இறக்கம் இல்லாத பெண்களும் இரு இருக்காங்க இருந்துட்டு தான் இருக்காங்க ஸோ காரணம் அவங்களுக்கு கணவன்றவன் ஒரு செலவுகளுக்கு பயன்படலை அப்படின்னா அந்த வாழ்க்கையில் இருக்க முடியல இன்னும் அவன் மூலமாக என்ன இந்த வாழ்க்கையில் வந்ததுக்கு அவன் மூலமாக என்ன சொல்கிறான்லாம் பண்ணலாம் தனக்கு சாதிச்சுக்கலாம் அப்படின்றத ஈவியருக்கு இல்லாமல் பண்ணுறதுக்கு பெண்கள் துணிஞ்சுட்டாங்க இல்லை அவர் என்ன அவர் அதே அதே ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் அந்த சம்பாதிச்ச காசை எல்லாத்தையுமே அவங்க குடும்பம் வந்து பெண் வீட்டார் அதாவது மனைவியோட குடும்பம் வந்து அடித்து பிடிங்கிருந்தாங்க இல்லை மிரட்டி பிடிங்கிருந்தாங்க ஏன் குடும்பத்துக்கு என்னால் ஒரு பத்து பைசா செலவு பண்ண முடியல அதை அவங்க ஏற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நான் நீதிபதிக்கு முன்னாடி கொண்டு வந்தாலும் அது சட்டத்தின் முன் கொண்டு வந்தாலும் சட்டம் வந்து என்னை ஏமாற்றி என்னை மிரட்டுற அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது அவங்கள தான் அது ஊக்குவிக்குது இதனால் நான் மேலும் மேலும் மன உலட்ச ஆளாகிறேன்னு அவர் கோர்ட்லேயே சொல்லியிருக்கிறார் கண்டிப்பாக ஏன்னா சட்டம் ஆண்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால அந்த சட்டம் சார்ந்த நபர்களும் இவரை என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை நாங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா என் உங்கள் மனைவி சொல்றது தான் இங்கே ஜெயிக்கும் அப்போ உங்களை நான் காப்பாற்றணும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா எனக்கான ஃபேவரை பண்ணுங்க எனக்கான நான் என்ன அமௌண்ட் உங்களுக்கு கன்சல்ட் பண்ணணும் அதை கொடுங்க உங்களுக்கு சாதகமாக நாங்கள் இந்த கேஸை முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்களுமே ஒரு பக்கம் சுரண்ட ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பெண்கள் பக்கம் சட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது பட் ஆனால் அதை பெண்கள் தவறாக யூஸ் பண்ணுறாங்க ஆண்கள் பக்கம் சட்டம் வீக்காக இருக்குது ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ணணும் தான் இது மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அது வந்து பெண்கள் வந்து அது ஆதாரபூர்வமாவோ இல்லை வந்து ச ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருந்தால் மட்டும் அரசு வந்து கன்சிடர் பண்ணுச்சுன்னா அதில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்ப ஜீவானம்சம் ஜீவானம்சம்ங்கிறது வந்து சட்டப்படியான பெண்களுக்கு உரிமையாக இருந்தாலோ இந்த மாதிரி இல்லீகலா சட்டத்திற்கு புறம்பா இந்த மாதிரி மிரட்டி வந்து எனக்கு மூணு கோடி கூட அஞ்சு கோடி கூட அப்படிங்கிறத அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக இங்கே பேசப்படுறது இல்லையே இல்லை பெரிய இஷ்யூவாக பேசப்படுறது இல்லைன்னு இல்லை அதுக்குள்ளேயே அவரால் அதை தா அந்த சட்டத்தை தாண்ட முடியல இல்லையா அங்கே ஜட்ஜே என்ன பண்ணிட்டாரு ஜட்ஜே இவருக்கு ஆப்போசிட்டாக தானே இருந்திருக்காரு அது ஏதோ ஒரு ஒரு சில ஜட்ஜ் தானே இருப்பாங்க எல்லா ஜட்ஜையும் நம்ம அப்படி பேச சொல்ல முடியாது சொல்ல முடியாது கண்டிப்பாக அந்த ஆனால் அவர் போன இடம் அதனால தான் இவ்வளோ மைல் தாண்டி அந்த இடத்துல இவர் ட்ராவல் பண்ணி போய் இவரோட இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துல போய் கூட கேஸ் போட்டிருக்காங்களோ என்னவோ இல்லை அவர் அந்த ஊர் அந்த ஊர் சேர்ந்த அவரும் உத்தரப்பிரதேச சேர்ந்தவர் தான் ஓகே இங்கே ஒர்க் பண்ணுறாரு தான் பட் அவர் என்ன சொல்ல வர அப்படின்னா தப்பு வந்து என் மனைவி மேல இருக்கும் போதும் என் மனைவிக்கு தான் சட்ட சாதகமா இருக்குது என்ன வந்து அதை கன்சிடர் பண்ணவே இல்லை ஒரு மனிதனா கூட மதிக்கல என்கிட்ட பணம் அவங்களும் பண்ணாங்க அந்த ஜட்ஜும் பண்ணா ஆனா இவரால அது ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கவும் முடியல இன்னொரு விஷயம் பெண் சொல்றத அங்க பெண்ணுக்கு சாதகமாக சட்டம் இருக்கிறதுனால இவராலையுமே என்னன்னா வேற ஆதாரங்கள் கொடுத்தும் அதை ப்ரூஃப் பண்ண முடியல நான் இப்படி எல்லாம் பண்ணல அப்படின்றத ப்ரூஃப் பண்றது அங்க வந்து ஆதாரம் தான் பேசும் இல்லையா இப்போ வாய்மொழியால இப்ப அவர் சொல்லி ஒரு ரெக்கார்ட் போட்டு நான் தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கேன்னு சொல்லும்போது தான் இந்த விஷயம் இவ்வளவு பெருசா வெடிச்சிருக்கு இன்னைக்கு நம்ம எல்லாருமே இதை பத்தி பேசிட்டு இருக்கோம் உலகம் முழுக்க வைரல் ஆயிருக்கு ஆனா இது அவர் முன்னாடி புலம்பிட்டு இருக்கும் பொழுதும் அதுக்கான ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் எல்லாம் இருந்துமே அங்க ஆதாரம்ன்ற ஒரு பொண்ணுக்கு எதிரான ஆதாரம் இருந்தா தானே சட்டத்துல நிரூபிக்க முடியும் சட்டம் செல்லும் ஸோ ஆதாரம் இல்லாததுனால கூட இது மாதிரி அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம் இந்த அளவுக்கு ஒருத்தர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முடிவு எடுக்கிற அளவு வந்து அந்த பிரஷரை தாங்கிட்டு இருந்திருப்பாரு அவரை மட்டும் இல்லாம அவர் சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்லயே நான் மட்டும் இல்லாம என்னை சேர்ந்த என் குடும்பத்தையும் என் பெற்றோர் வயதான பெற்றோர்களையும் என் சகோதரையும் துன்புறுத்தினாங்க அதுவும் என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு இருக்காரு இல்ல பொதுவா இப்ப வர்ற கேசஸ் எல்லாம் பெண்கள் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய குடும்பம் தன்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தம்பிகள் இவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இன்னொரு லைஃப்ல நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம கல்ச்சர்னே வச்சுக்கலாம் அவங்களுடைய குடும்பமும் தன் குடும்பமாக நினைக்கணும்னு சொல்லிட்டு ஆனால் இப்போ அது வந்து அந்த காலத்தில் பெண்கள் அப்படி இருந்தாங்க இப்போ உள்ள கல்ச்சரில் என்ன ஆயிட்டாங்கன்னா நான் என்னுடைய குடும்பத்துக்கு நான் பிறந்து வளர்ந்த குடும்பத்துக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் உன்னுடைய குடும்ப சேர்ந்த விஷயங்களோ மனிதர்களோ எனக்கு தேவையில்ல என்ன நீ மேரேஜ் மேரேஜ் பண்ணியிருக்க அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நீ எனக்கு செய்யணும் அப்படின்னு சுயநலமாகவே ஓப்பனாகவே சொல்லிவிட்டு ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறாங்க வாழ்க்கையில் வாழும்போதே இவ்வளோ கான்ட்ரவர்சினா அந்த வாழ்க்கையிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா தன் கணவன் சார் கணவனையும் கஷ்டம் கொடுக்குறாங்க கணவன் சார்ந்த அப்பா அம்மா அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகள் அவங்களுக்குமே அந்த கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்றத முடிவு எடுத்துடுறாங்க அது மாதிரி தான் இவரோட விஷயத்தில் நடந்திருக்கு ஆமாம் இப்போ வந்து இந்த ஜீவனாம்சம் வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படிங்கிறது சட்டத்து சட்டத்தின் மூலம் வலியுறுத்தப்படுதா இல்லை எப்படின்னா இதில் பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க இல்லையா அதற்கான சரியான ஒரு தீர்வு இல்லைங்கிறது மாதிரி தானே இப்போ அதுல் சுபாஷோட கேஸ் நமக்கு சொல்லுது ஆமாம் அப்போ இந்த ஜீவனாம்சங்கிறது ஒரு ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ண அப்படிங்கிற மாதிரி பார்வை தானே பொது சமூகத்தில் இருக்குது இல்லை அதாவது ஜீவனாம்சம் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டுமான்றது சட்டத்தில் நமக்கு வந்து எப்படின்னா சட்டத்தில் இருக்கலாம் ஆனா அது ஒரு ஆனால குடுக்க முடியுதா அதாவது நான் சொல்றது அந்த கணவன் மனைவி சார்ந்த அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வச்சு ஆதாரங்கள் வச்சு அந்த பொண்ணு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத வச்சு அந்த பையன் வந்து நல்ல ஒரு ஏர்னிங்ஸில் இருக்கா அந்த பையன் மேலே தான் எல்லா தவறுகளும் நிரூபிக்கப்படும் போது அந்த பெண் பக்கம் நிறைய நியாயங்கள் இருக்கும்போது தான் அது ஜீவனாம்சம்ன்ற ஒரு விஷயத்தில் முடியுது ஜீவனாம்சம் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் குழந்தை இருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது ஆண் குழந்தைகள் இருக்கு கண்டிப்பாக இன்னொரு லைஃப்ல இவங்க போகிறாங்க அப்படின்னா கணவன் ஆகணுன்றது சட்டத்தில் இருக்கு ஆனால் அந்த ஆணுக்கு வழியே இல்லை ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கே வழி இல்லைன்றதை நிரூபித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கும் வழி இருக்கு இல்லை இப்போ உலக அளவில் இந்திய அளவில் மட்டும் இல்லை உலக அளவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகமாக இருக்குது இல்லையா இது இந்த அதுல் சுபாஷ் மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு பத்துக்கு ஒன்று நடந்துட்டு தான் இருக்கும் அதுக்காக நாங்கள் ஒட்டுமொத்த சட்டத்தையும் ஒட்டுமொத்த பெண்களுக்கு எதிரான குற்றத்தையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா ஆமா ஆமா ஏன்னா இப்போ அதுல் சுபாஷ்க்கு நடந்தது அதே மாதிரி நிறைய ஆண்களுக்கும் நடந்துட்டு இருக்கு அதே ஒரு பக்கம் பார்த்தோம்னா பெண்களுக்கும் அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்றோம் நிறைய குடும்ப பிரச்சனைகள் மாமியார் பிரச்சனைகள் நாத்தனார் பிரச்சனைகள் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கணவனால பிரச்சனைகளும் அனுபவிச்சிட்டு இருக்காங்க ஆனா அந்த சட்டத்தை சில பேர் பெண்கள் எடுத்து பயன்படுத்துறது கூட கிடையாது வெளியில சொல்லிக்காம குடும்பத்துக்காக மறைச்சு அதே குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டும் இருக்காங்க அதே சட்டத்தை ரைட்வே யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க அதுக்காக சட்டம் இல்லாமலும் இருக்க முடியாது ஆனா இத வந்து இதே மாதிரியான பெண்களும் அதை தவறாகவும் யூஸ் பண்ணுறாங்க ஸோ ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி நடக்குது நம்ம அதுக்காக சட்டமே தவறுன்னு சொல்ல முடியாது சட்டம் இல்லாமலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அதே சமயம் கொஞ்சம் ஆண்களுக்கு இப்போ இதே மாதிரி இருக்கிறதுனால ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகிறதுனால இதை வேறு விதமாக வந்து சட்டம் கன்சிடர் பண்ணணுன்றது தான் இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது இப்போ அவர் தற்கொலை பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நடவடிக்கை எடுக்கிறாங்க அந்த அவரோட மனைவி மீது பட் அது அவர் உயிரோட இருக்கும்போது போது இவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டுகளும் அந்த நீதி மன்றம் ஏறும்போதும் கிடைக்காத நீதி அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் கிடைக்குது அப்படின்னா பட் அதுல நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது இல்லையா இல்லை வேறு வழி இல்லைன்னு தானே அவரும் அந்த முடிவு எடுத்திருக்காரு அப்போ இது நான் இறந்தாவது இனிமேல் யாருக்காவது இதில் நியாயம் கிடைக்கட்டும் நீதி கிடைக்கட்டும் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஆண்களுடைய வேதனை வெளியில் தெரியட்டும் அப்படின்னு தான் அவர் அது முடிவு எடுத்திருக்காரு நிறைய பேருக்கு நடக்குது ஆனால் கடைசி வரைக்கும் ஆண்களே வந்து அதுக்கு சஃபர் ஆகிட்டு இருக்காங்க ஸோ இது வெளியில் தெரியணும் டீட்டெயிலாக தெரியணும் இது மாதிரி ஒரு சஃபர் வந்து ஆண்களுக்கு இழைக்கப்படுதுன்றது உலகம் முழுக்க தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்காரு அவர்